40 நாட்களுக்கு முன்பு இறந்த JCB driver இறுதிச் சடங்குகள் எல்லாம் முடிந்த நிலையில் 40வது நாள் வந்திறங்கிய அதிர்ச்சி. மர்மம் புரியாமல் திகைத்து நிற்கும் போலீசார். நடந்தது என்ன? தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட தங்கம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். 37 வயதான இவருக்கு முருகேஸ்வரி என்ற மனைவியும் 7 வயதில் ஆண் குழந்தையும் உள்ளனர். மது பழக்கத்தால் கணவன் மனைவி இடையே சண்டை ஏற்பட்டு இருவரும் பிரிந்து வாழ்ந்தனர். மனைவி முருகேஸ்வரி ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள தனது தாய் வீட்டிற்கு மகனுடன் சென்று சில மாதங்கள் ஆகியுள்ளது. இந்நிலையில் தங்கம்மாள்புரம் கிராமத்தில் உள்ள தனது தந்தை தங்கமலை மற்றும் தாய் செல்வம்மாள் ஆகியோரின் வீட்டில் தங்கி மணிகண்டன் வாழ்ந்து வந்தார். கடந்த 2 மாதத்திற்கு முன்பு கூலி வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு மணிகண்டனும் தந்தை தங்கமலையும் வெளியூர் சென்று விட்டனர். இந்த நிலையில் அவருடைய தாய் மட்டும் கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு தனது மகள் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது 13ஆம் தேதி காலை அவர்களது வீட்டிலிருந்து அக்கம் பக்கத்தினருக்கு துர்நாற்றம் வீசியுள்ளது. இதையடுத்து அருகே இருந்தவர்கள் கடமலைக்குண்டு காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த கடமலைக்குண்டு போலீசார் வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அங்கு இறந்த நிலையில் கிடந்த உடலை மணிகண்டன் என்று உறுதி செய்து பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அந்த உடல் தகனம் செய்யப்பட்டது. ஆனால் சம்பவம் நடந்து 40 நாட்களாகிய நிலையில் நேற்று முன்தினம் தங்கம்மாள்புரம் கிராமத்திற்கு இறந்ததாக கூறப்பட்ட மணிகண்டன் உயிருடன் வந்துள்ளார். அவரை கிராம மக்கள் ஆச்சரியத்துடனும் அச்சத்துடனும் பார்த்துள்ளனர். இவ்வளவு நாட்களாகவும் வெளியூர் சென்று பணிபுரிந்து வந்ததாகவும் தற்போது தனது தாய் தந்தையை பார்க்க வந்ததாகவும் மணிகண்டன் கிராம மக்களிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து மணிகண்டனிடம் கடமலைக்குண்டு காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்து போனதாக நம்பப்பட்ட மணிகண்டன் உயிருடன் வந்துவிட்டதால் வீட்டிற்குள் இறந்து கிடந்தது யார் என்று கேள்வி எழுந்துள்ளது. அவருடைய தந்தையும் வெளியூர் சென்றிருப்பதாக கூறப்படும் நிலையில் இறந்து போனது தந்தையாக இருக்குமோ என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஆனால் வீட்டிற்குள் இருந்தது யாரென்றே தெரியாமல் அவருக்கு இறுதிச் சடங்கே செய்துவிட்ட நிலையில் தற்போது பல கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவது அக்கிராம மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.